Hello friends, welcome back to kenshi vlog Tamil. பசங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கடகடன்னு துணி காய வைக்கிறதுக்கு மாடிக்கு வந்து வந்துட்டேன். இன்றைக்கி வந்து கஃபேக்கு வந்து போகல, அதனால் காலையிலே வந்து எல்லா வேலையும் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து வேலை ரொம்ப அதிகமாக இருந்ததுனால இன்றைக்கி நாள் எப்படி போச்சுனே தெரில, அந்த அளவுக்கு வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து millet மாவு அரைக்கலான்ட்டு வந்து ரெடி பண்ணினேன். திணை, வரகு, சாமை, குதிரைவாலி இது நாலும் ஒரு ஒரு கப் வந்து எடுத்துகிட்டு ஒரு கப் வந்து உளுந்து வந்து போட்டு ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் வந்து ஊற வச்சுட்டேன். ஈவினிங் போல் அரைச்சி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து ரைஸாக வந்து எடுத்துக்காமல் கொஞ்சம் கொஞ்சம் வந்து மில்லட்டும் வந்து நடுவில் வந்து எடுத்துக்கோங்க. இல்லை இட்லி தோசைக்காவது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய வந்து அழுக்கு இருக்கும், அதனால ஒரு 5லேருந்து 6-7 முறை வந்து நல்லா வந்து கழுவிக்கோங்க. தண்ணி வெள்ளையாகிற வரைக்கும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டு ஈவினிங் போல் வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. நார்மலாக வந்து நம்ம மாவு புளிக்க வைக்கிற மாதிரி தான் இதையும் வந்து அரைச்சி புளிக்க வைக்கணும். ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. எல்லா அழகான உறவுகளையும் சுக்கு நூறாக உடைக்கிறதுல இந்த ஈகோக்கு வந்து ஃபஸ்ட்டு இடம் இருக்குது. இந்த ஈகோ என்ன பண்ணுன்னா நம்ம தான் வந்து வின் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைக்கும். ஆனால் அந்த ஈகோவில் இருக்கவங்களுக்கு வந்து தெரியாது, சக்ஸஸும் ஃபெயிலியரும் வந்து நம்மளோட பார்ட் ஆஃப் லைஃப்ன்ட்டு வந்து கண்டிப்பாக வந்து தெரியாது. அதே மாதிரி நம்ம கூட இருக்கிறவங்கள வந்து நம்ம அம்மா அப்பா, நம்மளோட குழந்த, ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்டு எல்லாருமே வந்து நாம் சொல்கிறது தான் வந்து கேட்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் வந்து ஆப்போசிட் பர்சன் வந்து அவங்கள வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணும், அவங்க சொல்கிறத வந்து நம்மளும் கேட்கணும்னு சொல்லிட்டு இந்த ஈகோவில் இருக்கவங்களுக்கு வந்து தெரியவே தெரியாது. கடைசியில் வந்து ஆப்போசிட் பர்சன் ஏதாவது ஒன்று பேசுனாங்கன்னா உடனே இவங்க வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட்குள்ளே வந்து போயிடுவாங்க. செல்ஃப் ரெஸ்பெக்ட் வேறு, ஈகோ வேறு, இது ரெண்டுத்துக்குமே வந்து வித்தியாசம் வந்து தெரியும். இந்த மாதிரி பர்சன் வந்து அவங்களா தெரிஞ்சுனா தான் உண்டு. நம்ம என்ன பண்ணாலும் அவங்கள வந்து திருத்தவே முடியாது. நம்மளோட பாயிண்ட் மட்டுமே அவங்க வந்து பார்ப்பாங்க, அடுத்தவங்கள பாயிண்ட்டை வந்து பார்த்து அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணணுன்ட்டு நினைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நினச்சாலே அந்த மாதிரி ஈகோன்ற ஒரு டாட்குள்ளே வந்து அவங்க வந்து போகவே மாட்டாங்க. இது வந்து நான் மீஷோவில் வந்து வாங்கியிருந்தேன் organizer.
sink
இது வந்து 155க்கு வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் முட்டை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதையுமே வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மளிகை சாமான் வாங்கிட்டு வந்து அப்படியே 2-3 நாள் இருந்துச்சு, அதையும் கையோடு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிடலான்ட்டு அதையும் கடகடகடன்னு இருந்து எடுத்து வச்சுட்டேன்.
evening.
பசங்களுக்கும் ஏதாவது வந்து ஸ்நாக்ஸ் பண்ணோம், அதனால இன்றைக்கி ஃபுல்லாக வந்து வேலை வந்து ஸ்பீடாக வந்து போயிட்டே இருந்துச்சு. ஒரு வேலையாக எல்லா டப்பாலையும் கொட்டி வச்சுட்டு மீதி இருக்க பேக்கெட்டெல்லாம் வந்து நான் ஒரு பக்கெட்டில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். காய்கறி மளிகை சாமான் விலையெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, பார்த்து வேஸ்ட் பண்ணாமல் வந்து யூஸ் பண்ணுங்கள். பசங்க ஈவினிங் வரத்துக்குள்ளே வந்து நேந்திர சிப்ஸ் வந்து செய்யலான்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நைட்டு தான் வந்து வாங்கிட்டு வந்தேன். அதுக்குள்ளே காலையில் வந்து கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. ஆனால் உள்ளே வந்து நல்லா காயாக தான் இருந்துச்சு. இது வந்து ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி கீரல் வந்து போட்டுட்டு இந்த மாதிரி தோலை பிரிச்சிங்கன்னா வந்து வந்துடும். அதுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் தான் வந்து செய்ய போகிறேன். நேந்திர சிப்ஸ்னாலே தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் தான் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கடாயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து நான் தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த செக்கில் ஆட்டின எண்ணெய், அதனால் பாட்டிலில் வந்து வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே இந்த மாதிரி பஜ்ஜி சீவுறதுக்கு இருக்கும் இல்லையா, அதில் வந்து இந்த மாதிரி வந்து சீவிட்டால் வந்து ரெடி ஆகிடும். இது கூட வந்து நான் என்ன பண்ணேன்னா கொஞ்சம் தண்ணியில் வந்து மஞ்சத்தூளும் உப்பும் வந்து கலந்துட்டேன்.
இது வந்து ஆஃப் குக் ஆனோன்னா அதை லைட்டாக வந்து தெளித்து விட்டுட்டேன். நிறைய வந்து ஊற்றுனிங்கன்னா அப்படியே வந்து வெடிக்கும், மேலெல்லாம் தெறிக்கும். இந்த மாதிரி லைட்டாக வந்து ஊற்றிட்டிங்கன்னா எல்லோ கலரில் வந்து சால்ட்டும் வந்து அதில் வந்து நல்லா வந்து ஏறிடும். அவ்வளோதான் வந்து நேந்திரம் சிப்ஸ் வந்து ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்தோடனே கேக் கட் பண்ணலாம் சொல்லிட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து கேக் வந்து கட் பண்ணியாச்சு. நிறைய பேர்லாம் வந்து கூப்பிடல, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில் இருந்தாங்க, அவங்கள வரைக்கும் கூப்பிட்டு சும்மா வந்து கேக் வந்து கட் பண்ணியாச்சு. பர்த்டேனாலே பாப்பாவுக்கு வந்து கேக் வாங்கிடணும், அதுக்கப்புறம் வந்து கிஃப்ட்டு கொடுத்துடணும். இந்த தடவை 3 பேரையும் கிஃப்ட்டு வந்து கேட்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அவங்க அண்ணன், நான், அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து ட்ரெஸ்ஸும் கேக்கும் வந்து வாங்கி கொடுத்தாங்க. காலையில் ஸ்கூலுக்கு வந்து இந்த ட்ரெஸ் தான் போட்டு போனால், சரி அதோடய வந்து கேக்கும் வந்து கட் பண்ணியாச்சு. 2-3 வருஷமாக வீட்டில் எதுவுமே வந்து செய்யறதில்ல. இந்த மாதிரி சின்னதாக ஒரு கேக் கட் பண்ணிவிட்டு வெளியில் போய் சாப்பிட்றது. கிஃப்ட்டு கொடு கிஃப்ட்டு கொடுன்னு கடைசியாக நானும் கென்ஷியும் வந்து கொடுத்தாச்சு. இந்த பிக்கி தான் நான் வந்து கொடுத்துருந்தேன். இது வந்து ஒரு உண்டியல். குக்கி வந்து நின்று பார்த்துட்டே இருந்தான். கவர் சவுண்டு கேட்டாலே வந்து அவனுக்கு ஏதோ சாப்பிட்ற பொருள்னு நினச்சிட்டு வந்து பார்ப்பான். கென்ஷி வந்து இந்த போர்டு மாதிரி ஒன்று வாங்கி கொடுத்துட்டான். இல்லை டேஸ்ட்டெல்லாம் சும்மா எழுதலாம், ரஃப்பாக வந்து எழுதி பார்க்கலாம்னு சொல்லிட்டு. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு வழியாக வந்து கிஃப்டெல்லாம் பிரித்து பார்த்துட்டு எல்லாத்தையும் வந்து அங்கேயும் இங்கேயும் கலைச்சி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்து வச்சுருந்தேன். என்னை வரைய போகிறேன்னு சொல்லிட்டு பாப்பா வந்து ட்ராயிங் வந்து பண்ணியிருந்தான். இதுதான் வந்து நானா எனக்கு வந்து ஹெட் பேண்டெல்லாம் போட்டு ஓப்பன் ஏர்லாம் விட்டு ஃப்ராக்லாம் வந்து போட்டு விட்டான். ட்ராயிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நைட்டு வந்து பக்கத்தில் இருக்க ஹோட்டலுக்கு வந்து கிளம்பியாச்சு. அங்கே போய் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரும்போது குக்கிக்கு வந்து கொஞ்சம் பார்சல் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. அவன் மட்டும் வீட்டில் வந்து தனியாக இருப்பான், அவனுக்கு வந்து ஏதாவது வந்து செய்யணும்னு சொல்லிட்டு வரும்போதே அவனுக்கு வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான vlog தான். Vlog பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு vlogல வந்து பார்க்கலாம்.